ஹஸ்த நட்சத்திரம். ஹஸ்த நட்சத்திரம்னாலே சந்திர பகவானோட நட்சத்திரம். சந்திரன்னாலே இனிமை. தன்னுடைய இனிமையான பேச்சால் மற்றவர்களை வசீகரிக்கும் தன்மையுடைய இந்த ஹஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசி மாத பலன் என்னன்றதை நம்ம பார்க்கலாம்.
அஸ்த நட்சத்திரம் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் வந்து ரொம்ப மகிழ்ச்சியான காலகட்டமாக இருந்தாலும், ஆனால் மகிழ்ச்சி அதிகரிக்கும் போது அதுவே பிரச்சனையாகும்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரியான விஷயந்தான் இருக்குது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் பழைய நண்பர்களுடன் நட்புறவு ஏற்படும். ஆனால் அதுவே ஒரு பகையாக மாறிடும். குறிப்பாக என்னென்னாக்கா அரசியலில் பார்த்தீங்கன்னா நிரந்தர எதிரி இல்லை, பகைவனும் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் பழையவங்களெல்லாம் சேர்ந்து உங்களையே ஓரங்கட்டக்கூடிய ஒரு வாய்ப்பு என்பது இருக்குது. ஸோ அதனால் இந்த காலகட்டம் நட்புக்காக விரயம் என்பதற்கும் நட்பே பிரச்சனையாவதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படுமானா கண்டிப்பாக இருக்குது. அதுவும் அரசியலில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் இருக்குது. ஸோ எல்லாமே ஒரு சந்தர்ப்பவாத கூட்டணி அப்படி என்பது தான் இந்த காலகட்டத்தில் அமையும். மேலும் படிக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் படிப்பு என்பது ரொம்ப சிறப்பான ஒரு படிப்பாக இருக்கும். ஆனால் படிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி மார்க் கொஞ்சம் வருமானா கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் படிக்கணும். ஏன்னா எல்லா விஷயத்துலையும் பார்த்திங்கன்னா இலகுவாக கடந்து செல்லக்கூடிய அந்த அஸ்த நட்சத்திரக்காரங்களும் இந்த ஒரு மாதம்தான் உங்களுக்கு ஒரு டைட்டாக இருக்கும். ஸோ அப்படின்னு சொல்ல முடியும். ஏன்னா உங்களோட அதுக்கு காரணமே என்னக்கா மனம் தான் உங்களோட பிரச்சனையே. ஸோ மனம் என்ன பண்ணுன்னா இந்த பழைய விஷயங்களை போட்டு அப்படியே ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கும். ஸோ பழைய மார்க்கில் ஏதோ ஒரு மார்க்கில் பார்த்திங்கன்னா நம்ம எக்ஸாமில் சின்ன தப்பு பண்ணியிருப்போம். ஸோ அதே விஷயம் தப்பு தான் ஞாபகம் வரும் நேரத்தில் எது சரி என்பது ஞாபகம் இந்த காலத்தில் வராது. அதனால் என்னென்னாக்கா படிக்கக்கூடிய மாணவர்கள் என்ன பண்ணும், மனதை மட்டும் கொஞ்சம் கூலாக வச்சுக்கோங்க. மனம் அமைதியாக இருந்துச்சுன்னா வச்சுக்கோங்க, உங்கள் வாழ்க்கையில் உங்களுடைய பெரிய பலமே உங்களுடைய மனம்தான் என்பதை புரிஞ்சுங்க. இந்த காலத்தில் அண்ணன்ற உறவோடன் சிறிய ஒரு கருத்து வேறுபாடு, அண்ணன் அக்கா என்ற உறவுலாம் பார்த்திங்கன்னா சிறிய கருத்து வேறுபாடு. சில பேருக்கு வந்து சித்தப்பா கூடலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சண்டை போடுவாங்க அந்த காலத்தில். ஸோ ஏன் சண்டை போடுறாங்கன்னே தெரியாது. ஸோ அதனால் அதில் அண்ணன் அக்கா என்ற உறவு வந்து அந்த அளவுக்கு சுமூகமான விஷயம் இருக்காது. தேவையில்லாமல் பார்த்திங்கன்னா திடீர் சின்ன சின்ன பிரச்சனைக்கே பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டல் போகக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். சாதாரண ஒரு விஷயமா இருக்கும். சின்ன தும்பல் ரெண்டு வாட்டி தும்பியிருப்பாங்க, இல்லை சின்ன சளி பிடிக்கும், உடனே அது மருத்துவம் போய் ஹாஸ்பிட்டலில் போய் எதுக்கும் ஒரு ஊசி போட்டுன்னு வந்துடலாம்னு சொல்லி இவங்களாவே உங்கள் மன பயத்தினால போகக்கூடிய வாய்ப்புகள் என்பது இருக்குதுன்னு சொல்லக்கூடாது. இந்த காலத்தில் என்ன மனசு அமைதியாக வச்சிங்கன்னா வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஸோ நன்றி, வணக்கம்.
சித்திரை நட்சத்திரக்காரங்க. சித்திரைனாலே செவ்வாயோட நட்சத்திரம். செவ்வாய்னாலே போர்க்குணம். எதையும் போராடி வெல்லும் ஆற்றலுடைய இந்த சித்திர நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசி மாத பலன் என்னன்றதை நம்ம பார்க்கலாம்.
கன்னி ராசியில் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரங்க, சித்திரை 1 2 பாதத்தில் இருக்க சித்திரை நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு கரடு முரடான பாதம்னு சொல்ல முடியும். ஏன்னா இந்த காலத்தில் எதையுமே நீங்கள் பிளான் பண்ணி மனம் வந்து ரொம்ப அழுத்தத்தில் இருக்கும். எல்லாமே வேகம், உடனே பண்ணணும், உடனே இது பண்ணணும் அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் வேகமாக செய்யும் போது அதில் நிறைய தவறுகள் ஏற்படும். அந்த தவறே ஒரு பிரச்சனையாகிடும் அப்படின்னு சொல்ல முடியும். ஸோ மனசில் பார்த்தீங்கன்னா என்றைக்கோ நடந்த ஒரு விஷயம் வந்து கொஞ்சம் பிரச்சனைகளாக இருக்கும். மேலும் பெண்களாக இருந்தாங்கன்னா இந்த காலகட்டத்தில் சார்ந்த விஷயம், இந்த பீரியட் சார்ந்த மாதவிலக்கு சார்ந்த உபாதைகளால் கொஞ்சம் மன அழுத்தம் வந்து இந்த காலகட்டத்தில் ஒரு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் என்பது இருக்குது. மேலும் என்னென்னாக்கா இந்த காலத்தில் இவங்களுக்கும் பார்த்திங்கன்னா அண்ணன் அக்கா என்ற உறவு வந்து அந்த அளவுக்கு சுமூகமான ஒரு விஷயமா இருக்காது. அதே சித்திரை 3 4 பாதம் துலா ராசியில் இருக்கிற சித்திரை நட்சத்திரக்காரங்க பார்த்திங்கன்னா இந்த காலத்தில் ஒரு சூப்பரான காலகட்டம் சொல்ல முடியும். இந்த காலத்தில் புதிய வாகனம் வாங்கக்கூடிய விஷயம் என்பது இருக்குது. ஸோ இந்த காலத்தில் நிறைய பேர் என்னென்னாக்கா ஏதாவது ஒரு வாகனம் மாற்றம் பண்ணலாமா, இல்லை வாகனத்தை விற்பது வாங்குவது போன்ற எண்ணம் என்பது இருக்கும். மேலும் நிறைய பேர் இடம் வாங்கலாமான்னு ஒரு எண்ணம் இருக்கும். ரியல் எஸ்டேட் செய்வதோ இல்லை இடத்தை வாங்குறது விற்கிறது என்பது ஒரு விஷயம் என்பது இருக்கும். குறிப்பாக இந்த காலத்தில் என்னென்னாக்கா பழைய இடத்த வீட்டை வந்து பழைய விஷயங்களை சரி பண்ணக்கூடிய அந்த வாய்ப்புகள் இந்த காலத்தில் உருவாகும். ஸோ மேலும் என்னென்னாக்கா பழைய விஷயங்களை பார்த்தீங்கன்னா இந்த குறிப்பாக இந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பாதிப்பை, வாஸ்து சார்ந்த பாதிப்பை சரி செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டமாக இருக்குதுன்னு சொல்ல முடியும். மேலும் வீட்டுக்கு பார்த்திங்கன்னா நிறைய விருந்தினர்களோட வருகை என்பது இருக்கும். விருந்தினர்கள் பார்த்திங்கன்னா எதிர்பாராத விருந்தினருடைய வருகை என்பது இருக்கும். ஸோ மனசில் பார்த்திங்கன்னா ரொம்ப கற்பனை வளம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மைண்டில் என்னென்னாக்கா எவனா செய்வினை வச்சுட்டானா இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் அப்பப்போ இட இடைக்கு வந்து போவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்குது. ஸோ உங்கள் மனசை சரியாக வச்சுக்கிங்க, வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
சுவாதி நட்சத்திரம். சுவாதினாலே ராகு பகவானோட நட்சத்திரம். ராகு பகவானாலே மாயை. அதிகமாக மாயையை சிக்கிக்கொள்ளும் இந்த சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசி மாத பலன் என்னன்றதை நம்ம பார்க்கலாம்.
சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஒரே ஒரு ஹாப்பி அட்மாஸ்பியராக தான் இருக்கும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உறவுகளுடன் ஒரு சங்கமம் அப்படின்ற மாதிரி குடும்பத்தோட ஒரு சங்கமம், உறவுகளோட சங்கமம், வீடே வந்து ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி போல் இருக்கும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் திருமணத்துக்காக காத்திருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு மனம் விரும்பி அந்த வாழ்க்கை துணையை மாப்பிள்ளை பார்க்குறது இந்த மாதிரியான ஏதாவது சுப நிகழ்ச்சியில் பங்கேற்கும் போது அண்ணன் அக்கா அந்த உறவுகள் எல்லாமே ஒன்றிணைக்கூடிய ஒரு வாய்ப்பு என்பது இந்த காலகட்டத்தில் இருக்கும். ஸோ அது இப்போ உறவெல்லாம் ஒன்றிணைறாங்க, அங்கே ஒரு பிரச்சனையும் இருக்கும் என்பது சுவாதி நட்சத்திரம். ஏன்னா ஆரம்பம் நல்லா ஸ்மூத்தாக போகும், கடைசியில் போகும்போது ஒரு சின்ன மன வருத்தத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. ஸோ அதனால் என்னென்னாக்கா இதனால் என்னென்னாக்கா ஒர்க் ப்ரெஷர் வந்து அதிகமாகும். வேலை சார்ந்த விஷயத்தில் அந்த எதிர்பார்த்த அந்த விஷயத்தை அந்த குறித்த டைமில் பண்ண முடியல. வேலையில் பார்த்தீங்கன்னா லீவ் கொடுக்குறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷார்ட்டாக ஒரு 5 நாள் லீவ் கேட்டிங்கன்னா ஒரு 4 நாள் லீவு தான் கொடுப்பேன். இதனால ஒரு மன அழுத்தம் என்பது இந்த காலகட்டத்தில் ஏற்படும். சூழ்நிலைகள் எல்லாமே ரொம்ப சாதகமாக இருக்கிறதுனால இந்த காலகட்டம் வந்து நிறைய விஷயங்கள் வெளியூர் வெளிநாடு பயணம் போகும்போது அது மட்டும் கொஞ்சம் தடையாக இருக்கும். ஸோ அந்த வெளியூர் ரொம்ப நீண்ட தூரம் பயணம் செய்யும்போது ரொம்ப கவனமாக போகணும். ஏன்னா இந்த காலத்தில் நீங்கள் ரிசர்வேஷன் பண்ணி இந்த புக்கிங் கேன்சல் ஆகுது, புக்கிங் கன்ஃபார்ம் ஆகாமல் இருக்கிறது. ஸோ நிறைய பேர் இந்த இப்போ ட்ரெயின்லலாம் புக் பண்ணான்னு வச்சிங்களேன், எப்போதும் பார்த்தீங்கன்னா ட்ரெயின் புக் பண்ணால் கன்ஃபார்ம் ஆகிடும். இந்த காரில் பார்த்தீங்கன்னா அப்படியே waiting list waiting list waiting கடைசியில் பார்த்தா வெயிட்டிங் லிஸ்ட்டு 5ல் வந்து நின்று போயிடும். ஸோ ஏன்னா டிக்கெட் வந்து கன்ஃபார்ம். அதனால் என்னென்னாக்கா கன்ஃபார்மான ட்ராவலை கொஞ்சம் இது பண்ணுங்க. அதே மாதிரி நீண்ட தூர பயணம் போகும்போது கொஞ்சம் எங்களுடைய உடைமைகளெல்லாம் சரியாக வச்சுருக்கீங்களா என்பதை கொஞ்சம் கவனிச்சுட்டு போகணும். நிறைய பேர் இந்த காலத்தில் நண்பர்களுடன் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய அந்த வாய்ப்புகளையும் கிரக அமைப்பு இருக்கும். நிறைய பேர் ஆன்மீகம் சார்ந்த விஷயத்துக்கு போவாங்க. ஆன்மீகம்னா நிறைய பேர் இந்த காலத்தில் பெருமாள் கோயில் வழிபாடு செய்வதற்கான வாய்ப்புகள் என்பது இந்த காலகட்டத்தில் இருக்குது. அதே போல் என்னென்னாக்கா மனம் விரும்பி ஒரு அரசியல்வாதியை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு, இல்லை தலைவரை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் என்பது இருக்குது. மேலும் ஆஃபீஸில் கூட பார்த்தீங்கன்னா உங்களை சுப்பீரியர் பாஸை அவரை கூட இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் சந்திப்பாங்க. அவரை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள், அந்த மீட்டிங், அந்த மாதிரியான எல்லா விஷயங்களும் இந்த காலகட்டத்தில் துளாராசிகள் நிறைய மகிழ்ச்சிகரமான விஷயம் இருந்தாலும் வேலையில் ஒரு சிறிய அழுத்தம் என்பது இந்த காலகட்டத்தில் இருக்கும். குறிப்பாக என்னென்னா திருமணம் ஆகணும்னா இருந்தால் மாமியாரால் ஒரு சின்ன அழுத்தம் இந்த காலகட்டத்தில் வந்து போகும். ஸோ அதனால் துளாராசிக்காரர் இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் சரி பண்ணிக்கணும். அப்போ தான் உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.